Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என்னோட குழந்தையே, உன்னுடைய உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்தேன். உன்னுடைய கணவன் சொந்தம்தான், அந்த உன்னுடைய கணவனுடைய இரத்த உறவுதான், புரிந்து கொள். வீட்டுக்குத்தான் சென்றிருந்தேன். உன்னை பற்றிய பேச்சு காதில் விழுகிறது என்று நான் அவர் வீட்டுக்கு சென்று பார்க்கும்போதுதான் தெரிந்தது, இவ்வளவு மோசமான ஒரு பெண் இருக்கின்றாளா என்ற அளவுக்கு அவ்வளவு மோசமான எண்ணத்தோடு உன்னை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுதே முடிவெடுத்து விட்டு இவர்கள் மத்தியில் உன்னை கீழே செல்ல விடவே கூடாது, இவர்கள் மத்தியில் உன்னை வாழ வைத்துத்தான் பார்க்க வேண்டும் என்று அப்பொழுதே நான் முடிவெடுத்து, இதற்கு முன்பெல்லாம் நேரம் வரட்டும் பார்த்து கொள்ளலாம் இருந்தால் ஆகிய நான் இனி நேரம் காலத்தை எல்லாம் பார்க்க கூடாது, இவளை நல்லபடியாக வாழ வைத்தே ஆக வேண்டும், அப்பொழுதுதான் அவளுடைய பேச்சுக்குள் எல்லாம் அடங்கும் என்று நான் முடிவு எடுத்துவிட்டு, அவ்வளவு மோசமான ஒரு பேச்சு, எங்கு சென்றாலும் உன்னை அவர்கள் எப்பொழுதும் ஏளனமாக பார்ப்பது, எப்பொழுதும் கேவலமாகவே வந்துவிட்டாளா என்று ஏளனமாக பார்ப்பது, இப்படி பார்ப்பது உனக்கு தெரியும். இப்படித்தான் உன்னை பார்க்கிறார்கள், உன்னை மட்டமாக்கத்தான் பார்க்கிறார்கள், எல்லாமே உனக்கும் தெரியும். உனக்கு தெரியாதது எதுவுமே அல்ல. அவர்கள் பார்க்கிறார்கள், இவர்கள் பார்க்கிறார்கள், எல்லாம் தெரிந்தும் பரவாயில்லை, நாம் உறவுகள் தானே, என்ன நம் பக்கத்தில் இருக்கிறார்கள், பார்த்துவிட்டு போகட்டும் என்று நீயும் அமைதியாக விட்டு விடுவாய். ஆனால் அவர்கள் வீட்டுக்கு போய் உன்னை பற்றித்தான் பேச்சு. என்னவென்று கேட்டால், அவள் எல்லாம் எங்கு உருப்படப் போகின்றாள், அவள் எல்லாம் என்னை சேர்த்து கொள்ளவே இல்லை என்று நீ அவர்களை சேர்த்து கொண்டு வாழ்க்கையில் நல்ல முறையில் தான் வைத்திருந்தாய். ஆனால் அவர்களது தகுதி இல்லை என்று தெரிந்தவுடன் அவர்களை விட்டுவிட்டாய். இது உன் மீது தவறே அல்ல. அவரவர் செய்யும் விஷயத்தை பொறுத்தே நீ நடந்து கொண்டாய். நீயும் நல்ல குழந்தையாக நல்லபடியாகத்தான் எல்லாவற்றையும் வைத்திருந்தாய். ஆனால் அதற்கு தகுதியானவர்கள் இல்லையே. அதனால்தானே அவர்கள் எல்லாம் வேண்டாம் என்று தனியாக நீ வந்தாய். ஆனால் அவர்கள் என்ன தெரியுமா பேசுகிறார்கள்? இவளா, இவள் நமக்கெல்லாம் ஒத்தே வரமாட்டாள், இவள் எல்லாம் இப்படியே இருக்கட்டும் என்று அப்படி உன்னை பேசுகிறார்கள். அவர்கள் பேசினால் வாழ்க்கையில் எல்லாம் அப்படியே ஆகிவிடுமா? அவர்கள் என்ன ரிஷியா இல்லை கடவுளா உன்னை பேசுகிறார்கள்? உன்னுடைய திமிருக்கு நீ இப்படியே இருக்க வேண்டியதுதான். அவளுடைய வாழ்க்கையில் அவள் இதற்கு மேல் முன்னுக்கு வரப்போகிறாள். எவ்வளவு வயதாகி விட்டது, இதற்கு மேலே அவர் நன்றாக இருக்கப் போகிறார் என்று என்னென்னவோ பேசுகிறார்கள். அதெல்லாம் முழுமையாக நான் உனக்கு சொல்ல விரும்பவில்லை, கஷ்டப்படுவாய் என்பதற்காக. ஆனால் அவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள் அல்லவா, அவர்களை ஒரு பக்கம் நான் என்ன செய்ய வேண்டுமோ செய்கிறேன். ஆனால் அவர்களுக்கு நேராக உன்னை வாழ வைக்கிறேன். உன்னுடைய எண்ணமும் அதுதான், பேசுபவர்களுக்கு நேராக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான்.
நிச்சயமாக குழந்தையே பேசினார்கள் அல்லவா, உனக்கு நேராக பேசினார்கள் என்று நீ நினைக்கின்றாய். எனக்கு நேராகவும் அவர்கள் பேசிவிட்டார்கள். நான் இருக்கிறேன் என்று தெரியாமல் சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நான் கொண்டு வரத்தான் போகின்றேன். ஆனால் அவர்கள் எல்லாம் வெட்கப்படத்தான் போகின்றார்கள். வெட்கம் என்றால் சாதாரணமான வெட்கம் கிடையாது. அவர்களை அசிங்கப்படுத்தும் அளவுக்கு உன் வாழ்வில் நானும் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். அவர்கள் அசிங்கப்படும் அளவுக்கு உன்னை நான் வாழ வைக்கப் போகிறேன். யாரையும் பார்த்து யாரும் எப்பொழுதும் ஏளனமாக பேசக்கூடாது. இது உனக்கும் சரிதான், நீ எல்லா எதிர்காலத்திலும் சரி. எப்பொழுதும் யாரையும் பார்த்து நீ வளர்ந்து விட்டாய். ஆனால் நீ இப்பொழுது அடுத்தவர்களை பார்த்து ஏளனமாக பேசவே கூடாது. எப்பொழுதும் யாருக்காகவும் எதுவும் கிடைக்கவில்லை என்றால் உதவிதான் செய்ய வேண்டுமே தவிர, ஆறுதலான வார்த்தை தான் கொடுக்க வேண்டுமே தவிர, அவர்களுக்கு நீ வழி இப்படித்தான், அவர்கள் அப்படித்தான் என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கும் காயத்தில் நாம் கொஞ்சம் இன்னும் அதிகமாக புண்ணாக்கவே கூடாது. யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், நாம் நிதானமாக இருக்கலாம். எதுவும் யாராலும் யாருக்கும் எந்த ஒரு கெட்டதும் நடந்து விடாது. அதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் எல்லாம் பேசத்தானே முடியுமே தவிர அவர்கள் உன் வாழ்க்கை எந்த ஒரு விஷயமும் தவறாக செய்ய முடியாது. அவர்கள் என்ன செய்வார்கள்? உன்னுடைய துணையை உன் பக்கம் திசை திருப்பிவிட்டு சண்டை போட வைப்பார்கள். அதெல்லாம் உன்னிடம் ஏதாவது வேலையாகுமா? நீ எப்படிப்பட்டவர்? எல்லாவற்றையும் சமாளித்து வந்து கொண்டிருக்கின்றாய். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நான் உனக்கு இப்பொழுது தெளிவாக சொல்கிறேன், அவர்களை தூக்கி வைத்து கொண்டு ஆடியதெல்லாம் போதும். யாரையாவது தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்று தோன்றியது என்றால், சின்ன குழந்தை, விவரமே தெரியாத குழந்தை தூக்கி வைத்து கொண்டால் அதை கொஞ்சம் எல்லாம் செய், மிகவும் வலிக்காது. திரும்ப எந்த ஒரு கஷ்டத்தையும். ஆனால் இது போல ஒரு பெரிய பெரிய உன்னை ஏமாற்றம் குழந்தைகளை எல்லாம் நீ தூக்கி வைத்து கொண்டாடாதே. நீ அன்று செய்தாயானால் அவர்கள் இன்று உனக்கு என்ன திருப்பி கொடுத்தார்கள்? ஒன்றுமே கொடுக்கவில்லை. எல்லாம் தேவையில்லாத சாபங்கள் மட்டும்தான் நீ செய்திருக்கிறாய். அந்த செய்ததற்கான பேசாமல் கூட இருக்கலாம். ஆனால் இவ்வளவு பெரிய இவள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற சாபத்தை எல்லாம் யாரும் விடக்கூடாது. அது ஒரு முறை தவறாகி விட்டது என்றால் அது அவர்களுக்கே திருப்பிவிடும். இது உனக்கு தெரியுமா? நிச்சயமாக சொல்கிறேன், சாபத்தை மட்டும் யாரும் யாருக்கும் விடக்கூடாது. அப்படி விட்டார்களானால் அவர்கள் மீது தவறு இல்லாத பட்சத்தில் யார் விடுகிறார்களோ அவர்கள் அது பக்கமே திரும்பிவிடும்.
இதுதான் உண்மை, புரிந்து கொள். உன்னுடைய உறவுகள் உன்னை இப்படி பேசிவிட்டார்கள் என்று கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை துணை சரியில்லை, அதனால் தானே இப்படி பேசுகிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே. புரிகிறதா? அமைதியாக உன்னை வாழ வைப்பது எப்படி என்று நான் ஒரு திட்டம் போட்டு விட்டேன். சீக்கிரமாக அந்த திட்டமானது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று யாராவது வந்தால் அவர்களுடைய திசை எந்த பக்கம் இருக்கிறது, எந்த பக்கம் திரண்டு வந்தார்கள் என்று கூட தெரியாமல் ஆக்கிவிடுவேன். இந்த சாயப்பாவை எல்லோரும் அமைதியானவன் என்று நினைக்கின்றீர்கள். நான் அமைதியானவன் தான். தன்னுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்றை என்றால், தன்னுடைய குழந்தையை என்னுடைய பேச்சை கேட்கவில்லை என்றால் நான் நிச்சயமாக பயங்கரமான கோபக்காரனாக மாறிவிடுவேன். என்னுடைய அவதாரத்தை யாராவது முழுமையாக பார்த்திருந்தால் என்னை பற்றிய முழு விவரம் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். யாருக்காவது என்னை பற்றி தெரிய வேண்டும் என்றால் என்னுடைய சத்சரிதத்தை படித்து பாருங்கள். நான் எப்பேற்பட்டவன் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நான் அப்படிப்பட்ட கோபக்காரன். நான் ஒரு முறை ஒரு முடிவை எடுத்து விட்டேன் ஆனால் அந்த முடிவை செய்யும் வரை நானும் விடாமல் முயற்சி செய்து கொண்டே இருப்பேன். இப்பொழுது என்னுடைய முடிவு என்னவென்றால், உன்னை யாரெல்லாம் கோபப்படுத்தினார்களோ கேவலப்படுத்தினார்களோ நான் நிற்கின்றேன் என்று தெரியாது. ஆனாலும் அவரவர்கள் வீட்டில் கேவலமாக உன்னை பேசினார்களா, அவர்கள் மத்தியில் நான் உன்னை வாழ வைப்பது மட்டும்தான் இப்பொழுது என்னுடைய குறிக்கோளாக இருக்கிறது. சீக்கிரத்தில் என்னுடைய குறிக்கோள் என்னவோ அதை நான் அடைய நான் என்னுடைய குழந்தைகளுக்கே வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பேன். என்னுடைய குழந்தைகள் இதைத்தான் நான் செய்யப் போகிறேன், எனக்கு இதை செய்து தாருங்கள் என்று சொல்லிவிட்டால் நான் கம்பீரமாக என்னை பிடித்துக்கொள், நான் உன்னை ஓட வைக்கின்றேன், நான் உனக்கு எல்லாம் செய்ய வைக்கின்றேன் என்று உங்களுக்கு பயங்கரமான சக்தியை கொடுத்து உங்களை வெற்றியடையும் வரை நான் உங்களுக்காக போராடுவேன். அப்படி இருக்கும் நானே ஒரு வெற்றியாக மாற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது எப்படி நான் அதை விட்டு விடுவேன்? நான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஒரு நல்ல இடத்தில் அமர்ந்து வைத்து நிச்சயமாக மட்டுமே காலம் முழுவதும் சந்தோஷமாக இருக்கும்படி அனைத்து வேலைகளையும் நான் செய்வேன். யாரெல்லாம் நான் இருக்கிறேன் என்று தெரியாமல் கண்டபடி பேசினார்களோ அவர்கள் அனைவருமே தலைகுனிந்து அளவுக்கு நான் செய்வேன். எதையும் நினைத்து கவலைப்படாதே. ஏதாவது விசேஷமோ கம்பீரமாக உன்னால் என்ன முடியுமோ அதை செய். கம்பீரமாக யாருக்காகவும் எப்பொழுதும் தலைகுனிந்து நிற்காதே. யாரிடமாவது நீ பேசவில்லையா, அந்த இடத்தில் யார் நிற்கிறார்களோ அவர்களை பார்க்காமல் கம்பீரமாக திமிராக நல்லபடியாக நடந்து குனிந்து நடக்காமல் தலை நிமிர்ந்து நீ உன் பாட்டுக்கு உன்னுடைய வேலையை செய்து கொண்டே இரு.
உன் மீது தவறு இருந்தால்தான் பயப்பட வேண்டும். காலமும் நேரமும் உன்னை சோதித்தால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. சீக்கிரத்தில் உன் வாழ்க்கை மாறும். எந்த ஒரு இடத்திலும் தலையை மட்டும் தொங்க போட்டு விடாதே. ஏனென்றால் தலையை நீ தூக்கும் போது, தலை குனியும் போதுதான் அவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய ஆட்டத்தை ஆடுவார்கள். தலை நிமிர்ந்து வாழ்ந்து வா, நிச்சயமாக நல்லதே நடக்கும். நானும் உன்னை வாழ வைக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.